Hi, welcome all. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட குட்டி ஃப்ரிட்ஜில் நான் வெஜிடபிள்ஸை எப்படி ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன், அதுக்கு முன்னாடி வெஜிடபிள்ஸை எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வெஜிடபிள்ஸை வந்து ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதை யூஸ் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. வெஜிடபிள்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா ஆன்லைனில் வந்து க்ராசரிஸ் அப்பப்போ ஆர்டர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அது கூட வெஜ்ஜீஸும் நான் வந்து ஆர்டர் பண்ணிக்குவேன். அதில் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த வெஜிடபிளுக்கான அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டில் ரீஃபண்ட் ஆயிரும். வெளியில் கடை தெருவுக்கு ஏதாவது ஐட்டம் வாங்க போனேன் அப்படின்னா பக்கத்துலேயே மார்ட் இருக்குது. ஸோ ஏதாவது வேணும் அப்படின்னா கீரை, வெஜிடபிள்ஸு எதுனாலும் ஃப்ரெஷ்ஷாக அங்கேருந்து வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்குன்னு அடிக்கடி வெளியில் போயிட்டு இருக்க முடியாது. ஸோ ரெகுலராக நம்ம வந்து எல்லா சமையலுக்குமே யூஸ் பண்ணுற ஒரு சில பொருட்கள் இருக்கும். தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெகுலராக, அதாவது எல்லா சமையலுக்குமே நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸை மட்டும்தான் நான் வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். சண்டே அப்படிங்கிறதுனால வெளியில் போயிருந்தோம். ஸோ வர வழியில் சந்தை இருந்தது. வெஜிடபிள்ஸ் பார்க்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக நல்லா இருந்தது. அதனால வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு காலத்தில் சந்தை மார்க்கெட் அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸு நிறைய வெஜிடபிள்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஆன்லைன் சூப்பர் மார்ட் அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது மார்க்கெட்டில் கிடைக்கிற விலையை விட வெஜிடபிள்ஸ் வந்து ஆன்லைன் சூப்பர் மார்ட்லேயே கம்மி ரேட்டு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குவேனா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த பழக்கத்தை நான் ஏற்படுத்திக்கிட்டது கொரோனா வந்ததுக்கப்புறம் தான் கைஸ். கொரோனாக்கு முன்னாடியெல்லாம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தால் அதை நீட்டாக நான் செப்பரேட்டாக எடுத்து வைக்கிறது கூட கிடையாது. எப்படின்னா அப்படியே பிளாஸ்டிக் கவரில் தள்ளிடுவேன், இல்லை அப்படின்னா அப்படி அப்படியே எடுத்துகிட்டு போய் ட்ரேயில் கொட்டி எடுத்து வச்சுருவேன். கொரோனா எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அப்போ இருந்துமே நிறைய விஷயத்தில் எங்கள் வீட்டில் ஹைஜீனிக் அப்படிங்கிறது நிறைய நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயும் எனக்கு வந்து பிளட்டை பார்த்தா தலை சுற்றி கீழே விழறதோ, அப்புறம் ஓசிடி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் வீட்டில் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் சொல்லப்போனால் வெளியில் போகக்கூடிய இடங்கள் கூட முதல்ல என் வீட்டுக்காரர் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா தான் என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. இருந்தாலும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. அன்எக்ஸ்பெக்டடாக எங்கேயாவது நம்ம வெளியில் போகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரலாம். அந்த இடத்துல நமக்கு பிடிக்காத நிறைய விஷயங்களை பார்க்கலாம், நடந்துக்கலாம், ஏதோ ஒன்று ஆகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்னை நானே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயத்தை கண்டு காணாத மாதிரி சைலண்ட்டாக பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் ஒரு சில விஷயத்தில் எனக்கு ஆகிற ப்ராப்ளம்ஸ் ஆகிட்டே தான் இருக்கும். என்ன மாதிரி பிளட்டை பார்த்தா தலை சுற்றி கீழே விழுந்துருவேன். மெயினாக வந்து ஓசிடி ப்ராப்ளமால் சஃபர் ஆகிறவங்க கொரோனாவுக்கு அப்புறம் தான் என்னோடய பழக்க வழக்கத்தில் நிறைய மாற்றத்தை நான் ஏற்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள் கைஸ், ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற வெஜ்ஜீஸ் எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட், அதாவது ஓரளவுக்கு நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஐட்டம்ஸ் எல்லாமே கொஞ்சமாக இருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒன்றா உட்காந்து தொடச்சிட்ருக்கேன். இதே பல்காக நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுக்கு ஆற விட்டுருவேன். இது வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறதுனால உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதே ஃப்ரூட்ஸ் அப்படின்னா இது கூட நம்ம வினிகரும் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி வந்து எதுக்கு ரெண்டு விதமாக வாங்கியிருக்கேன் அப்படின்னா, அந்த நாட்டு டமோட்டா அது வந்து என் வீட்டுக்காரருக்கு பிடிக்காது. அது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். அதை வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இன்னொரு தக்காளியை வந்து கரீஸு, கிரேவிஸ் அந்த மாதிரி பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறமா இந்த ஆம்லா, கேரட், சொரக்காய், பீட்ரூட்டு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து டீடாக்ஸ் ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்கு, அதாவது இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெகுலராக இதை வந்து எடுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இனி மிச்சம் மீதி இருக்கிற வெஜிடபிள்ஸை வந்து சலாட், சாம்பார், ரைத்தா அந்த மாதிரி அந்த நேரத்துக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அந்த சமையலுக்கு யூஸ் பண்ணிடுவேன். ஸோ பாருங்கள், ஆல்மோஸ்ட் இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இவ்வளோ நேரம் க்ளீன் பண்ணது எனக்கு பெரிய விஷயமா தெரியல. இனிமே கழுவ போகிற வெஜிடபிள்ஸ் தான் எனக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தோணும். மெயினாக வந்து இந்த பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். அதுலேயும் இந்த கீரைங்க வாங்கிட்டேன் அப்படின்னா, அதுலேயும் மழை காலத்தில் வாங்கிட்டோம் அப்படின்னா அதை க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். அதனால எப்போ நான் கீரை குழம்பு செய்கிறேனோ அந்த நேரத்துக்கு கீரையை வாங்கி அப்போவே க்ளீன் பண்ணி சமையல் செஞ்சு முடிச்சிருவேன். பச்சை மிளகா வந்து ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக இப்படியே இருக்கணும் அப்படின்னா இதை வந்து தண்ணியில் நான் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிட்டேன். இப்போ அந்த காம்புகளை எல்லாம் பிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 15 to 20 days இல்லை ஒரு மாதம் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் இந்த புதினா கொத்தமல்லி இலையை மட்டும் இதை நான் வாஷ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இதை வந்து எப்போ நான் யூஸ் பண்ணுறேனோ அந்த நேரத்துக்கு கழுவி இதை நான் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். நான் நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்து வைக்கக்கூடிய ஒரே ஒரு இலை கருவேப்பிலை மட்டும்தான். அதை வந்து பஞ்சாக ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை நீட்டாக எல்லாத்தையும் உருவிட்டு அதை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறப்போ எந்த டப்பா நான் யூஸ் பண்ணாலும் அதுக்கு கீழே ஒரு டிஷ்யூவை வச்சு அதுக்கப்புறம் தான் வெஜ்ஜீஸை நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். நம்ம டைரெக்டாக அப்படியே டிஷ்யூ போடாமல் எடுத்து வச்சோம் அப்படின்னா தண்ணி சேர்ந்து காய்கறிங்க ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி இருக்கும். அது வந்து மாய்ஸ்சரைசர் கூட ரொம்பவுமே கம்மியாயிரும். பாருங்க, இப்போ வாங்கின காய்கறிகளை எல்லாம் கழுவி நீட்டாக டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டேன். நான் வந்து ஃப்ரிட்ஜுக்காகன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக எந்த டப்பாவுமே வாங்கலை.
அப்புறம் எனக்கு ஒரு சின்ன ஆசை, எங்கிட்ட இப்போ வந்து பழைய ஃப்ரிட்ஜ் இருக்குது, இது வந்து ரிப்பேர் ஆகிற வரைக்கும் புது ஃப்ரிட்ஜ் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலையே நான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். புது ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை யூஸ் பண்ணாமல் எல்லாமே கிளாஸில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. இந்த ஃப்ரிட்ஜை வந்து நான் 16 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரைக்கும் ஒரே ஒரு தடவை ரிப்பேர் வந்தது. அதை சரி பண்ணதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமுமே இல்லாமல் என்னோடய ஃப்ரிட்ஜு நல்லாவே வேலை செய்யுது. ரொம்பவுமே கஷ்ட காலத்தில் இருக்கிறப்ப இந்த ஃப்ரிட்ஜை வாங்கணும் அப்படிங்கிறதுனால எங்களோட நிலமையை புரிஞ்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜு கூட இப்போ வரைக்கும் ரிப்பேர் ஆகாமையே இருக்குது. பாருங்கள் கைஸ், இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையுமே நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். டப்பாவில் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் அதில் வச்சுட்டேன். மிச்ச மீதியை வந்து ஸ்டோரேஜ் பேக்கில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் ஒரு விஷயம், கேபேஜ் வைக்கும்போது அதை வந்து ஒரு கவர் போட்டு அதுக்கப்புறமா அந்த பேக்கில் வச்சுருக்கேன். டைரெக்டாக அப்படியே வச்சுட்டா ஃப்ரிட்ஜு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும்.
என்னோட குட்டி ஃப்ரிட்ஜில் எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Be safe, be happy. Thank you.